வணக்கம். இன்னைக்கு ஒரு ம், ஆழமான அலசலுக்கு நீங்க தயாரா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் வந்து கொஞ்சம் ஆச்சரியமான ஒண்ணு. குவாண்டம் நனவு தியரி, குவாண்டம் கான்ஷியஸ்னஸ் தியரி. அதாவது நாம நான்னு உணர்ற இந்த உணர்வு, இது நம்ம மூளையில இருக்கிற நரம்பு செல்களோட வேலையால மட்டும் வரல, அது பிரபஞ்சத்தோட ரொம்ப அடிப்படையான குவாண்டம் விதிகளோட சம்பந்தப்பட்டதுன்னு சொல்ற ஒரு ஒரு புரட்சிகரமான ஐடியா இல்லையா?
ஆமா, ரொம்பவே வித்தியாசமான ஆனா யோசிக்க வைக்கிற ஒரு கருத்து இது.
இதுக்கு நாம எடுத்துக்கிட்ட சோர்ஸ் வந்து ஸ்லீப்பி பிசிசிஸ்ட்னு ஒரு யூடியூப் சேனல். அதுல வந்த Quantum Consciousness Theory: How Your Brain Connects to the Universe வீடியோவோட டிரான்ஸ்கிரிப்ட் தான். நம்ம நோக்கம் சிம்பிள் தான். இந்த வீடியோல சொல்ற விஷயங்களை வச்சு இந்த தியரியோட முக்கியமான ஐடியாஸ் என்ன, இதுக்கு என்ன சாட்சியம் இருக்கு, என்னென்ன சவால்கள் இருக்கு, அப்புறம் இதோட தாக்கம் எப்படி இருக்கலாம்னு பிரிச்செடுத்து உங்களுக்கு புரியுற மாதிரி கொடுக்கறது தான்.
ஆமா. சரி, ஆரம்பிக்கலாம்.
முதல்ல கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க இப்ப இத கேட்டுட்டு இருக்கிற இந்த நிமிஷத்துல உங்க மூளைக்குள்ள நியூரான்ஸ்குள்ள ரொம்ப சின்ன சின்ன குழாய் மாதிரி அமைப்புகள், அதுங்க குவாண்டம் கணக்கு போட்டுட்டு இருக்கலாம்.
ஆமா, மைக்ரோடியூபியூல்ஸ்னு சொல்றோம் அத.
ஆனா நம்ம உடம்பு சூட்ல இவ்ளோ இரைச்சல்ல இது எப்படி சாத்தியம்னு ஆரம்பத்துல ஒரு கேள்வி இருந்துச்சுல்ல?
ஆமா, பெரிய கேள்வியாவே இருந்துச்சு. குவாண்டம் எஃபெக்ட்ஸ் ரொம்ப நாஜுக்கானதுன்னு நினைச்சாங்க.
ஆனா இப்ப புதுசா வர்ற ரிசர்ச் எல்லாம் இது நடக்கலாம்னு சொல்லுது.
சரிதான்.
இது உண்மையா இருந்தா அப்போ உங்க உணர்வு உங்க மண்டை ஓட்டுக்குள்ள மட்டும் இல்ல, அது இந்த பிரபஞ்சத்தோட அடிப்படை குவாண்டம் உலகத்தோடயே கனெக்ட் ஆகியிருக்கலாம். வாங்க, இத பத்தி இன்னும் கொஞ்சம் டீப்பா பாப்போம். சரி, முதல்ல இந்த நனவுங்கிறதே ஒரு பெரிய புதிர் இல்லையா?
ஆமாம்.
தத்துவஞானி டேவிட் சால்மர்ஸ் இத நனவின் கடினமான புதிர்னு சொல்றாரு. Hard problem of consciousness.
ம்.
அதாவது நம்ம மூளை எப்படி தகவலை ப்ராசஸ் பண்ணுது, நாம எப்படி பேசுறோம், இதெல்லாம் கூட சுலபமான புதிர்கள் தான்.
சயின்ஸ் வழிக்கிடும்னு எதிர்பார்க்கலாம்.
ஆமா. ஆனா ஏன் நமக்கு இந்த அகநிலை அனுபவம், சப்ஜெக்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு? நீங்க ஏன் நீங்களா ஃபீல் பண்றீங்க? ஒரு சிவப்பை பார்க்கும்போது ஏன் அந்த சிவப்புங்கிற ஃபீலிங் வருது?
வெறும் நியூரான்ஸ் எலக்ட்ரிக் சிக்னல் அனுப்புறது ஏன் ஒரு உணர்ச்சியை உருவாக்கணும்? இதுதான் கேள்வி.
இதுதான் அந்த கடினமான புதிர்.
ஆமா, இதுதான் பெரிய சவால். வழக்கமான நரம்பியல் என்ன சொல்லுதுன்னா, கோடிக்கணக்கான நியூரான்ஸ் ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆகி ஒரு பெரிய நெட்வொர்க் மாதிரி வேலை செய்யுது.
அதோட வெளிப்பாடுதான் நனவுன்னு சொல்றாங்க.
ஆமா, ஆனா இந்த மெக்கானிக்கல் செயற்பாடுகள் எல்லாம் ஏன் நமக்கு ஒரு உள் உலக அனுபவத்தை, ஒரு ஃபீலிங்கை கொடுக்கணும்னு சரியா விளக்க முடியல.
அங்க ஒரு கேப் இருக்கு, எக்ஸ்பிளனேட்டரி கேப்.
சரிதான்.
ஒரு பயாலாஜிக்கல் ரோபோட் கூட இதே மாதிரி வேலை செய்யலாமே, ஆனா அதுக்குள்ள யாரும் இல்லாம இருக்கலாம். இந்த கேப் தான் சில விஞ்ஞானிகளை வேற திசையில யோசிக்க வச்சது.
குவாண்டம் பிசிக்ஸ் பக்கம்.
ஆமா, குவாண்டம் பிசிக்ஸ் பக்கம்.
இங்க தான் குவாண்டம் மெக்கானிக்ஸ் உள்ள வருது. அணுக்கள், சின்ன சின்ன துகள்கள் எப்படி இயங்குதுங்கிற அந்த விசித்திரமான விதிகள்.
Super position, entanglement, tunnelling.
ஆமா, ஒரே நேரத்துல பல இடத்துல இருக்கிறது சூப்பர் பொசிஷன். எவ்ளோ தூரத்துல இருந்தாலும் உடனே கனெக்ட் ஆகுறது என்டாங்கிள்மெண்ட்.
சுவரையே தாண்டி போறது டனலிங் மாதிரி விஷயங்கள்.
ஆரம்பத்துல இதெல்லாம் மூளை மாதிரி சூடான ஈரமான இடத்துல சாத்தியமே இல்லைன்னு நினைச்சாங்க இல்லையா? ரொம்ப குளிரா இருக்கணும்னு சொன்னாங்க.
ஆமா, ஏன்னா இந்த குவாண்டம் நிலைகள் ரொம்ப ஈஸியா கலைஞ்சிரும், டீகோஹரன்ஸ் நடக்குதுன்னு கண்டுபிடிக்க ஆரம்பிச்சாங்க.
ஆனா அப்புறம் உதாரணத்துக்கு?
செடிகள் ஒளிச்சேர்க்கை செய்யறது, அதுல குவாண்டம் சூப்பர் பொசிஷன் இருக்கு. பறவைகள் திசையை கண்டுபிடிக்கிறதுல குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் இருக்கு.
அப்படியா?
ஆமா, நாம வாசனையை உணர்றது கூட குவாண்டம் டனலிங் மூலமா இருக்கலாம்னு இப்ப தியரி இருக்கு.
ஓ.
இதெல்லாம் பார்த்த பிறகு ஏன் மூளையிலயும் குவாண்டம் வேலைகள் நடக்கக்கூடாதுங்கிற கேள்வி வந்திருக்கும். கண்டிப்பா, அந்த கேள்வி வலுவாச்சு.
இந்த நேரத்துல தான் சர் ராஜர் பென்ரோஸ் அப்புறம் ஸ்டுவர்ட் ஹேமராஃப்.
ஆமா, நைன்டீன் நைன்டிஸ்ல பென்ரோஸ் ஒரு பிசிசிஸ்ட், ஹேமராஃப் ஒரு அனஸ்தீசியாலஜிஸ்ட்.
அவங்க சேர்ந்து ஒரு தியரிய சொன்னாங்க, Arc R theory, orchestrated objective reduction.
சரிதான், ஆர்க் ஆர்.
அவங்க என்ன சொன்னாங்க? நனவு வந்து நியூரான்ஸ்ல இருந்து வரல.
அதுக்கு பதிலா நியூரான்ஸ்குள்ள இருக்கிற மைக்ரோடியூபியூல்னு சொல்ற ரொம்ப சின்ன குழாய் மாதிரி இருக்கிற அமைப்பு.
ஓ, அந்த செல்லுக்குள்ள இருக்கிற குழாய்களா?
ஆமா, அதுக்குள்ள நடக்கிற குவாண்டம் கணக்கீடுகள்ல இருந்து தான் நனவு வருதுன்னு சொன்னாங்க.
அந்த மைக்ரோடியூபியூல்ஸ் பொதுவா செல்லுக்கு ஷேப் கொடுக்க, பொருட்களை கொண்டு போக உதவுறதா தானே நினைச்சோம்.
ஆமா, அதான் அதோட மெயின் வேலையா நினைச்சோம். ஆனா இவங்க அதுங்க குவாண்டம் கம்ப்யூட்டர் மாதிரி வேலை செய்யுதுன்னு சொன்னாங்க.
இதுக்கு ஆரம்பத்துல பெரிய எதிர்ப்பு இருந்திருக்கும் இல்லையா?
ஓ, பயங்கர எதிர்ப்பு. முக்கிய காரணம், மூளை சூடா இருக்கிறதால அந்த குவாண்டம் நிலைகள் அது சீக்கிரமா கலைஞ்சிடும், குவாண்டம் கணக்கு போடுற அளவுக்கு நிலைச்சு நிக்காதுன்னு தான் நினைச்சாங்க.
ஆனா இப்ப நிலைமை மாறி இருக்கா? புது ஆய்வுகள் என்ன சொல்லுது?
ஆமா, இப்ப வர சில ஆய்வுகள் இந்த ஆர்கார் தியரிக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கு. இதுதான் விஷயத்தையே இப்ப சுவாரஸ்யமாக்குது.
சொல்லுங்க, என்ன மாதிரி ஆய்வுகள்?
முதல்ல ஆல்பர்டா யூனிவர்சிட்டியில அங்க மைக்ரோ டியூபியூல்குள்ள குவாண்டம் கோஹிரன்ஸ், அதாவது அந்த குவாண்டம் நிலை கலையாம இருக்கிறது, அது நானோ செகண்ட்ஸ் வரைக்கும் நீடிக்குதுன்னு கண்டுபிடிச்சாங்க.
நானோ செகண்ட்ஸ், குவாண்டம் உலகத்துல அது பெரிய டைம் இல்ல.
ஆமா, குவாண்டம் ஸ்கேல்ல அது ரொம்ப அதிகம். அப்புறம் சென்ட்ரல் புளோரிடா யூனிவர்சிட்டி ஆய்வு இது ஒரு செகண்ட் வரைக்கும் கூட இருக்கலாம்னு சொல்லுது.
ஒரு செகண்டா? அது நியூரான் வேலைகளையே பாதிக்கலாமே.
கண்டிப்பா, அது குவாண்டம் கணக்கீடுகளுக்கு போதுமான நேரம். ஆனா இதை விட முக்கியமான ஒரு ஆய்வு இருக்கு.
என்னது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெலஸ்லி காலேஜ்ல பண்ண ஆய்வு.
மயக்க மருந்துகள் பத்தினது.
ஓ, அனஸ்தீசியா. அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
இருக்கு. மயக்க மருந்து கொடுத்தா நமக்கு நினைவு போயிடுதுல்ல?
ஆமா.
இந்த ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, மயக்க மருந்துகள் நியூரான்ஸோட எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டியை குறைக்கிறது மட்டும் இல்லாம, குறிப்பா இந்த மைக்ரோடியூபிள்ஸ்குள்ள நடக்கிற குவாண்டம் வேலைகளையும் பாதிக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க.
அப்படியா? இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க?
அவங்க மைக்ரோடியூபிள்ஸை ஸ்ட்ராங் ஆக்குற ஒரு மருந்தை எலிக்கு கொடுத்திருக்காங்க. அப்போ அந்த எலிங்க மயக்கமடைய அதிக நேரம் எடுத்துக்கிச்சு.
ஆஹா, அப்படின்னா மைக்ரோடியூபுல்ல நடக்கிற குவாண்டம் விஷயத்துக்கும் நம்ம நனவு நிலைக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு அர்த்தமா?
அப்படி இருக்கலாம்னு இந்த ஆய்வு வலுவா காட்டுது. யோசிச்சு பாருங்க, நனவுங்கிறது வெறும் கிளாசிக்கல் நியூரான் ஃபயரிங்கா இருந்தா மைக்ரோடியூபுள்ள குவாண்டம் லெவல்ல என்ன நடந்தா நமக்கு என்ன?
ஆமா.
ஆனா மயக்க மருந்துகள் அங்கேயும் வேலை செய்யுது. அதை பாதுகாத்தா மயக்கம் தள்ளி போகுதுன்னா மைக்ரோடியூபுல் குவாண்டம் ஆக்டிவிட்டி நனவுக்கு முக்கியமா இருக்கலாம்ல.
இது பெரிய பிரேக் த்ரூ மாதிரி தெரியுதே.
இதுக்கு மேல கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டி ரிசர்ச்சர்ஸ் நாம மயக்க நிலைக்கு போகும்போது மூளையில குவாண்டம் கோஹிரன்ஸ் குறையறத காட்டுற ஒரு மாதிரி குவாண்டம் ஃபிங்கர் பிரிண்ட் மேப் பண்ணிருக்காங்க.
Quantum finger print.
ஆமா. இதெல்லாம் என்ன சொல்ல வருதுன்னா, நனவுங்கிறது குவாண்டம் ப்ராசஸோட சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, அதுவே ஒரு குவாண்டம் ப்ராசஸா இருக்கலாம்.
வாவ்! அப்போ இந்த குவாண்டம் நனவு தியரி உண்மையா இருந்தா நனவு பத்தின சில பழைய புதிர்களுக்கு விடை கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
இருக்கு. உதாரணத்துக்கு பிணைப்பு புதிர், பைண்டிங் ப்ராப்ளம்.
ஓ ஆமா, அது என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது நம்ம மூளையில கோடிக்கணக்கான நியூரான்ஸ் இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலையை செய்யுது.
ஆமா, ஒன்னு கலரை பாக்குது, ஒன்னு வடிவத்தை பாக்குது, ஒன்னு சத்தத்தை கேக்குது.
சரிதான். ஆனா உங்க அனுபவம் மட்டும் எப்படி ஒன்னா ஒரே சீனா தெரியுது? ஒரு ரோஜாவை பார்க்கும்போது அதோட சிவப்பு நிறம், அதோட வடிவம், அதோட வாசனை, இதெல்லாம் எப்படி ஒரே பொருளோட அனுபவமா நீங்க உணர்றீங்க?
எல்லாம் எப்படி ஃபைண்ட் ஆகுதுங்கிற கேள்வி.
அதுதான் பிணைப்பு புதிர். இதுக்கு குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் ஒரு பதிலா இருக்கலாம்னு சொல்றாங்க.
என்டாங்கிள்மெண்டா? அந்த தொலைவுல நடக்கிற அமானுஷ்யமான செயலா?
அதேதான். பிணைக்கப்பட்ட ரெண்டு துகள்கள் எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் ஒன்னு அளந்தா அடுத்தது உடனே பாதிக்கப்படும். ஒருவேளை மூளையோட வெவ்வேறு பகுதியில இருக்கிற மைக்ரோடியூபுல்ஸ் என்டாங்கிள்மெண்ட் மூலியமா இணைஞ்சிருக்கலாமோ?
இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா?
டப்ளின்ல இருக்கிற ட்ரினிட்டி காலேஜ்ல பண்ண சில எம்ஆர்ஐ ஆய்வுகள் மூளையோட வெவ்வேறு பகுதிகளுக்கு நடுவுல இது மாதிரி என்டாங்கிள்மெண்ட் இருக்கலாம்னு சில அறிகுறிகளை காட்டியிருக்கு. இது இன்னும் ஆரம்ப கட்டத்துல தான் இருக்கு.
ஆனா இது ஒரு சாத்தியமான விளக்கமா இருக்கு.
ஆமா. அது மட்டும் இல்லாம நம்ம மூளை எப்படி சில விஷயங்களை சூப்பர் கம்ப்யூட்டரை விட வேகமா ப்ராசஸ் பண்ணுதுங்கிற கேள்விக்கும் இது ஒரு பதிலா இருக்கலாம். குவாண்டம் கம்ப்யூட்டிங் ரொம்ப பவர்ஃபுல் இல்லையா?
ஆமா. அப்போ பல கோடி வருஷ பரிணாமத்துல நம்ம மூளை ஒரு ஒரு சூப்பர் அட்வான்ஸ்ட் குவாண்டம் கம்ப்யூட்டரா உருவாகியிருக்கலாம்.
சொல்லப்போனா அப்படி ஒரு வாதம் இருக்கு. செடி ஒளிச்சேர்க்கை செய்யற மாதிரி, பறவைங்க திசையை கண்டுபிடிக்கிற மாதிரி, மூளையும் தகவலை திறமையா கையாள குவாண்டம் எஃபெக்ட்ஸை பயன்படுத்த கத்துக்கிட்டு இருக்கலாம்.
ஆர்க் ஆர் தியரி படி மைக்ரோடியூபியூல்ஸ் ஒரு செகண்டுக்கு சுமார் நாற்பது தடவை குவாண்டம் கணக்கீடு செய்யுது.
ஆமா, அந்த கணக்கோட முடிவு தான் ஒவ்வொரு நனவு கணமும் நமக்கு தெரியுது. அடுத்தடுத்த ஃப்ரேம் மாதிரி ஒரு தொடர்ச்சியான உணர்வை அது உருவாக்குது.
அந்த ஃபார்ட்டி ஹெர்ட்ஸ் அலைகள் காமா அலைகளோட தொடர்புடையதா?
ஆமா, அதோடய ஒரு தொடர்பு இருக்கலான்னு ஹேமர் ஆஃப் சொல்றாரு. காமா அலைகளும் நனவோட தொடர்புடையதா பார்க்கப்படுது.
அப்போ இந்த குவாண்டம் கணக்கீடுகளும் என்டாங்கிள்மெண்ட்டும் தான் வெவ்வேறு புலன் உணர்வுகளை ஒன்னா சேர்த்து நம்ம முழுமையான உடல் அனுபவத்தை உருவாக்குதா?
அது ஒரு சாத்தியமான வழிமுறை. பக்கத்து பக்கத்து நியூரான்ஸை இணைக்கிற கேப் ஜங்ஷன்ஸ்னு சொல்ற அமைப்புகள் இருக்கு.
ஹம்.
அதுங்க இந்த குவாண்டம் ஒற்றுமைய மூளை முழுக்க பரப்ப உதவலான்னு ஒரு கருத்து இருக்கு.
இது நம்மள இன்னும் ஆழமான கேள்விகளுக்கு கூட்டிட்டு போகுது. ஒருவேளை நனவுங்கிறது மூளையோட கணக்குகளோட விளைவா உருவாகிறத விட
அது பிரபஞ்சத்தோட ஒரு அடிப்படை அம்சமாவே இருக்குமோ?
அப்படி இருந்தா?
இயற்பியலாளர் டேவிட் போம் சொன்ன உட்பொதிந்த ஒழுங்கு வெளிப்படையான ஒழுங்குங்கிற ஐடியா இதோட ஒத்துப்போகும்.
அது என்ன சொல்லுது?
அதாவது நாம பார்க்கிற இந்த வெளிப்படையான யதார்த்தம், எக்ஸ்பிளிகேட் ஆர்டர், இதுக்கு அடியில இன்னும் ஆழமான ஒன்னோட ஒன்னு பிரிக்க முடியாதபடி இணைஞ்ச ஒரு உண்மை, இம்ப்ளிகேட் ஆர்டர் இருக்குங்கிற மாதிரி.
அப்போ நம்ம தனித்தனி மனசுகளுக்கு நடுவுல இருக்கிற எல்லைகள் கூட குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் மூலமா கொஞ்சம் நெளிவாரதா இருக்குமா?
அது ரொம்ப ஸ்பெகுலேட்டிவான ஐடியா. ஆனா அந்த கலிபோர்னியா ஆய்வு சொன்ன நனவு புலங்கள் பத்தியும் யோசிக்கலாம்.
இது நிஜமா இருந்தா மனுஷங்களுக்கு நடுவுல இருக்கிற பச்சாதாபம், எம்பதி, இல்ல சில சமயம் ஒரு ரூம்குள்ள போனதும் அங்க இருக்கிற வைப்ஸ உணர்றது,
யாரையாவது நினைச்ச அடுத்த நிமிஷம் அவங்க கால் பண்றது, இதெல்லாம் வெறும் தற்செயல் நிகழ்வா இல்லாம இதுக்கெல்லாம் இது ஒரு காரணமா இருக்கலாம்னு சிலர் யோசிக்கிறாங்க.
ஆனா இதெல்லாம் நிரூபிக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா?
ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போதைக்கு இதெல்லாம் யூகங்கள் தான். ஆனா சர்ன் மாதிரி பெரிய ஆராய்ச்சி மையங்கள் கூட சைகான்ஸ்னு நனவோட அடிப்படை துகள்களை தேடுற சோதனைகளை பத்தி யோசிக்கிற அளவுக்கு இந்த ஐடியாக்கள் போயிருக்கு.
ஐபிஎம், கூகுள் கூட குவாண்டம் ஏஐல இது ஆராய்ச்சி பண்றாங்களா?
ஆமா, நனவோட சில அம்சங்களை புரிஞ்சுக்க அது எப்படி மாடல் பண்ணலான்னு குவாண்டம் ஏஐ வச்சு முயற்சி பண்றாங்க.
சரி, இந்த தியரிக்கு மருத்துவ ரீதியா ஏதாவது பயன்கள் இருக்க முடியுமா?
இருக்கலாம்னு நம்புறாங்க. உதாரணத்துக்கு அல்சைமர், மன அழுத்தம், ஸ்கிசோஃப்ரெனியா மாதிரி நோய்கள்.
ம்.
இதுங்க ஒருவேளை மூளையில இருக்கிற மைக்ரோடியூபியூல்ஸ்ல குவாண்டம் கோஹரன்ஸ்ல ஏற்படுற குறைபாடுகளோட சம்பந்தப்பட்டிருக்கலாம்னு ஒரு ஹைபாத்திசிஸ் இருக்கு.
அப்படியா?
ஆமா. அப்படி இருந்தா டிரான்ஸ்கிரேனியல் அல்ட்ராசவுண்ட் மாதிரி சில டெக்னிக்களை வச்சு மைக்ரோடியூபியூல் அதிர்வுகளை தூண்டி குவாண்டம் கோஹரன்ஸை சரி செய்ய முடியுமான்னு ஆராய்ச்சி பண்றாங்க.
இது புதுவிதமான சிகிச்சைகளுக்கு வழிவகுக்கலாம்.
சாத்தியம் இருக்கு. ஆனா இதுவும் ஆரம்ப கட்டத்துல தான் இருக்கு.
இது தத்துவ ரீதியாவும் பெரிய கேள்விகளை எழுப்புது இல்லையா, சுதந்திரமான விருப்பம் பத்தி?
ஆமா. கிளாசிக்கல் பிசிக்ஸ் படி எல்லாமே டிட்டர்மினிஸ்டிக், காரண காரியத்தோட தீர்மானிக்கப்பட்டது. அங்க ஃப்ரீ வில்லுக்கு இடம் இல்ல.
ஆனா குவாண்டம் மெக்கானிக்ஸ்ல ஒரு நிச்சயமற்ற தன்மை இருக்கு.
இன்டிட்டர்மினசி, சரிதான். அந்த குவாண்டம் நிச்சயமற்ற தன்மை தான் நமக்கு உண்மையான சுதந்திரத்தை கொடுக்குதா, இல்ல அது வெறும் ரேண்டம்னஸா? இது பெரிய தத்துவ விவாதம்.
அப்புறம் மரணத்துக்கு பின் நனவுக்கு என்ன ஆகும்?
இது இன்னும் ஸ்பெகுலேட்டிவான பகுதி. குவாண்டம் தகவல் அழியாதுங்கிற ஒரு கருத்து இருக்கு, நோ ஹைடிங் தியரம் மாதிரி.
ஹம்.
அத வச்சு நம்ம நனவோட குவாண்டம் தகவல் மூளை செத்த பிறகும் பிரபஞ்சத்தோட குவாண்டம் ஃபீல்டுல தொடர்ந்து இருக்குமான்னு சிலர் கேக்குறாங்க. குவாண்டம் மரணத்துக்கு பின்னான வாழ்க்கை பத்தி பேசுறாங்க.
இது பான் சைக்கிசம்ங்கிற ஐடியாவோட தொடர்புடையதா?
ஆமா, பான் சைக்கிசம்னா நனவுங்கிறது பொருளோட அடிப்படை குணம், அது எல்லா இடத்துலயும் எல்லா பொருளையும் ஓரளவுக்கு இருக்குங்கிற கருத்து. குவாண்டம் ஃபீல்டு தான் இந்த அடிப்படை நனவா இருக்குமோன்னு யோசிக்கிறாங்க.
இன்னும் ஒரு படி மேல போனா குவாண்டம் மெக்கானிக்ஸ்லயே ஒரு பெரிய மர்மம் இருக்கு. அளவீட்டு புதிர்.
மெஷர்மெண்ட் ப்ராப்ளம். ஆமா, இது குவாண்டம் பிசிக்ஸோட மையமான புதிர்.
ஒரு துகள், அதை நாம பார்க்காத வரைக்கும் எல்லா நிலைமைகள்லயும் ஒரே நேரத்துல சூப்பர் பொசிஷன்ல இருக்கு.
அலமாரி பரவி இருக்கு.
ஆனா நாம அதை அளக்கும் போது இல்ல கவனிக்கும் போது அது ஒரே ஒரு நிலைக்கு சுருங்கிடுது.
கலாப்ஸ்.
ஆமா, ஒரு துகளா மாறிடுது.
இத செய்யறது யாரு இல்ல எது?
இதுக்கு பல விளக்கங்கள் இருக்கு. ஆனா ஒரு தீவிரமான ஆனா முக்கியமான விளக்கம் என்னன்னா, ஒருவேளை நனவு தான் அந்த அலைச்சார்ப சுருக்கிற சக்தியா இருக்கலாம்.
நனவா? நம்ம மனசா?
ஆமா, கவனிப்பவர் தான் அந்த மாற்றத்தை ஏற்படுத்துறாருன்னு ஒரு இன்டர்பிரிட்டேஷன் இருக்கு.
இரட்டை பிளவு சோதனை, டபுள் ஸ்லிட் எக்ஸ்பெரிமெண்ட் இத காட்டுது இல்லையா? துகள்களை கவனிக்கும் போது ஒரு மாதிரியும் கவனிக்காத போது வேற மாதிரியும் நடந்துக்குது.
ஆமா, அது ஒரு கிளாசிக் உதாரணம். கவனிக்கிறோமா இல்லையாங்கிறது முடிவை மாத்துது.
இது நம்ம மூளைக்குள்ள எப்படி நடக்கலாம்?
வியன்னா யூனிவர்சிட்டி ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, நீங்க உணர்ற ஒவ்வொரு நனவு கணமும் ஒரு குவாண்டம் அளவீடா இருக்கலாம். ஓ,
உங்க நியூரான் நிலைகள் பல சாத்தியங்களோட சூப்பர் பொசிஷன்ல இருக்கு. ஆனா உங்க நனவான கவனம் அது அதை நீங்க அனுபவிக்கிற ஒரு திட்டவட்டமான உணர்வா சுருக்குது.
கலாப்சஸ்.
இது நினைவுகளுக்கு கூட பொருந்துமா?
ஆமா, அப்படி ஒரு ஐடியாவும் இருக்கு. ஒரு நினைவை நாம திரும்ப யோசிக்கும் போது அது ஒரு ஃபைல ஓபன் பண்ற மாதிரி இல்ல.
அப்ப எப்படி?
கடந்த காலத்தோட குவாண்டம் சாத்திய கூறுகள்ல இருந்து ஒரு குறிப்பிட்ட வேர்ஷனை தேர்ந்தெடுத்து அந்த நினைவை அப்போ நாம ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்றோம், இல்ல உருவாக்குறோம்.
அப்படின்னா நினைவுகள் நிலையானது இல்லையா?
இருக்கலாம். ஒவ்வொரு முறை நினைவுபடுத்தும் போதும் அது கொஞ்சம் மாறலாம்.
இது இயற்பியலாளர் ஜான் வீலரோட பங்கேற்பு பிரபஞ்சம், பார்ட்டிசிபேட்டரி யூனிவர்ஸ் ஐடியாவோட ஒத்துப்போகுதா?
ஆமா, it from bit என்கிறதும் அவரோடதுதான். அதாவது பொருளை விட தகவல் தான் அடிப்படை. குவாண்டம் இன்ஃபர்மேஷன் தியரியும் இதை சப்போர்ட் பண்ணுது. தகவல் தான் பிரபஞ்சத்தோட அடிப்படை மொழி. அப்போ நம்மளோட நினைவான நோக்கம், கான்ஷியஸ் இன்டென்ஷன், அது மூளைக்குள்ள நடக்கிற குவாண்டம் ப்ராசஸ பாதிக்க முடியுமா?
அது மில்லியன் டாலர் கேள்வி. கலிபோர்னியா யூனிவர்சிட்டி ஆய்வு இத பத்தி யோசிக்குது. மனசோட எண்ணங்கள் மூளையோட குவாண்டம் நிலைகளை மாத்த முடியுமான்னு.
அது உண்மையா இருந்தா பயங்கரமா இருக்குமே.
ஆமா, அப்படி நடந்தா தனிப்பட்ட நனவு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த மனித இனத்தோட கூட்டு நனவு, கலெக்டிவ் கான்ஷியஸ்னஸ் யதார்த்தத்தையும் மாத்தி அமைக்க முடியுமா?
கூட்டு நனவா? அது எப்படி?
இதுக்கு பிரின்ஸ்டன் யூனிவர்சிட்டியோட உலகளாவிய நனவு திட்டம், குளோபல் கான்ஷியஸ்னஸ் ப்ராஜெக்ட் சில சுவாரஸ்யமான டேட்டாவை கொடுத்திருக்கு.
அது என்ன திட்டம்?
அவங்க உலகம் முழுக்க பல இடங்கள்ல ரேண்டம் நம்பர் ஜெனரேட்டர்களை வச்சு பல வருஷமா டேட்டா எடுத்துட்டு வராங்க.
சரி.
அவங்க என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, தொண்ணூத்தி ஒன்னு மாதிரி பெரிய உலக நிகழ்வுகள் நடக்கும்போது, கோடிக்கணக்கான மக்களோட கவனம் ஒரே விஷயத்துல குவியும் போது, அந்த ஆர்என்ஜிகள்ல வழக்கம் போல ரேண்டமா இல்லாம ஒரு சின்ன ஆனா புள்ளி விவரப்படி முக்கியமான ஒழுங்கு, லெஸ் ரேண்டம்னஸ் தெரியுதுன்னு ரிப்போர்ட் பண்றாங்க.
ம் நிச்சயமாவா? இது எப்படி சாத்தியம்?
இது ரொம்ப சர்ச்சைக்குரிய ஆய்வு. இதுக்கு நிறைய விமர்சனங்களும் இருக்கு. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கூட்டு கவனம் குவாண்டம் ஃபீல்ட பாதிக்கலான்னு இது காட்டுதுன்னு சொல்றாங்க.
இது உறுதியாகலனாலும் யோசிக்கவே ஆச்சரியமா இருக்கு. இது தொலைநோக்கு பார்வை, முன்னறிவு மாதிரியான விஷயங்களுக்கு ஏதாவது விளக்கம் கொடுக்குமா?
அப்படி ஒரு சாத்தியத்தையும் இது திறக்குது. அதாவது நனவு குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் மூலியமா சாதாரண இடம் கால எல்லைகளை தாண்ட முடியுமாங்கிற கேள்வி வருது.
சரி, இவ்ளோ தூரம் வந்தாச்சு. ஆனா இதெல்லாம் இன்னும் தியரி லெவல்ல தானே இருக்கு. சவால்கள் நிறைய இருக்குமே.
கண்டிப்பா. இந்த குவாண்டம் நனவு தியரிக்கு இன்னும் நிறைய சவால்கள் இருக்கு. அதை நம்ம மறக்கக்கூடாது.
முக்கியமா நரம்பியல் விஞ்ஞானிகள் நிறைய பேர் இத சந்தேக கண்ணோட தான் பாக்குறாங்க இல்லையா?
ஆமாம், பல பேர் மூளையோட கிளாசிக்கல் செயல்பாடுகளே நனவோட பல விஷயங்களை விளக்க போதுமானதுன்னு நினைக்கிறாங்க. சாட் ஜிபிடி மாதிரி ஏஐ எல்லாம் குவாண்டம் மெக்கானிக்ஸ் இல்லாமலே சிக்கலான வேலைகளை செய்தில்ல.
ஆமா.
அதனால நனவுக்கும் குவாண்டம் தேவைங்கன்னு சிலர் வாதிடுறாங்க.
இன்னொரு பெரிய சவால்.
முக்கியமா உயிரியல் சிஸ்டம்ல குவாண்டம் எஃபெக்ட்ஸ் நடக்குதுன்னு கண்டுபிடிக்கிறது ஒரு படி. ஆனா அதுதான் நனவை உருவாக்குதுன்னு நிரூபிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
தொடர்பு இருக்கலாம், ஆனா அது காரணமா இருக்கணுங்கிற அவசியம் இல்ல. Correlation is not causation.
Correct. மைக்ரோடியூபியூல்ல quantum coherence நீடிக்குதுன்னு காட்டுறது ஓகே. ஆனா அந்த கொஹீரன்ஸ் தான் நீங்க நீங்களா உணர்றதுக்கு காரணம்னு சொல்றது ஒரு பெரிய பாய்ச்சல்.
அது மட்டும் இல்லாம குவாண்டம் மெக்கானிக்ஸ்லயே அடிப்படை கேள்விகளுக்கு இன்னும் தெளிவான பதில் இல்ல. அந்த அளவீட்டு புதிர் மாதிரி.
ஆனா அதனால ஒரு புரியாத விஷயத்த இன்னொரு புரியாத விஷயத்த குவாண்டம் அளவீடு வச்சு விளக்க முயற்சி பண்ற மாதிரி இருக்குன்னு விமர்சனம் இருக்கு.
சரி, அப்போ இன்னைக்கு நாம பார்த்த இந்த குவாண்டம் நனவு தியரி, இது நம்ம நனவுங்கிறது ஒரு குவாண்டம் நிகழ்வா இருக்கலாம், அது நம்மள பிரபஞ்சத்தோட ரொம்ப அடிப்படை லெவல்ல இணைக்கலாம், ஏன் யதார்த்தத்தை உருவாக்குறதுல கூட அதுக்கு பங்கு இருக்கலாம்னு ஒரு ஒரு அசர வைக்கிற சித்திரத்தை கொடுக்குது.
ஆமா, மைக்ரோ டியூபுல நடக்கிற குவாண்டம் கணக்கீடுகள்ல இருந்து கூட்டு நனவல் யதார்த்தத்தை பாதிக்கிற சாத்தியக்கூறு வரைக்கும் பல ஆச்சரியமான கொஞ்சம் விளிம்புல இருக்கிற ஐடியாக்களை நாம் அலசணும்.
இந்த தியரி இன்னும் முழுசா நிரூபிக்கப்படல, நிறைய கேள்விகள் இருக்கு.
ஆமா, இன்னும் வளர்ந்துட்டு தான் இருக்கு, சவால்களும் இருக்கு. ஆனா இது ஏற்கனவே மனம், பொருள், பிரபஞ்சம் பத்தி நாம யோசிக்கிற விதத்தை மாத்திட்டு தருது.
கண்டிப்பா. இது முக்கியமான கேள்விகளை எழுப்புது, புதுசா ஆராய்ச்சி பண்ண நிறைய வழிகளையும் திறக்குது.
நரம்பியல், இயற்பியல், தத்துவம், ஏன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வரைக்கும் இது தாக்கத்தை ஏற்படுத்துது.
நீங்க இப்ப இத கேட்டுட்டு இருக்கிற உங்க சொந்த நனவோட மர்மத்தை பத்தி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க நீங்களா உணர்ற இந்த அனுபவமே ஒரு பெரிய ஆச்சரியம்தான் இல்லையா?
உண்மையிலே.
இந்த தியரி எல்லாம் கடைசில உண்மையா பொய்யான்னு தெரியறத விட, இந்த மாதிரி ஆழமான கேள்விகளை கேக்குற திறமை நமக்கு இருக்கிறதே, பிரபஞ்சத்துல நம்ம இடம் என்னன்னு யோசிக்க வைக்கிறதே ஒரு பெரிய விஷயம்.
கடைசியா ஒரு கேள்வி உங்க சிந்தனைக்கு விட்டுட்டு போகலான்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
ஒருவேளை நனவு யதார்த்தத்தை உருவாக்குறதுல பங்கு வகிக்குதுன்னா, நம்ம தனிப்பட்ட மற்றும் கூட்டு நனவை வச்சு நாம எந்த மாதிரி யதார்த்தத்தை உருவாக்க விரும்புறோம்?
ம், நல்ல கேள்வி.
இல்லனா உங்களை, அதாவது கவனிக்கிறவரை, நீங்க கவனிக்கிற பிரபஞ்சத்திலிருந்து அப்சர்வ்டு பிரிக்கிற அந்த கோடு, அது நாம நினைக்கிறத விட ரொம்ப மெல்லியதா, ஊடுருவக்கூடியதா இருக்குமோ?
இந்த குவாண்டம் சாத்தியங்களை பத்தி நீங்க இன்னும் யோசிக்கலாம். அடுத்த தடவை இன்னும் ஆழமான மர்மங்களுக்குள்ள போவோம். உங்க மூளை இல்லாத ஒரு யதார்த்தத்தை எப்படி உருவாக்குது, உங்க புலன்கள் உங்களை எப்படி ஏமாத்துது, அது உண்மையோட தன்மை பத்தி நமக்கு என்ன சொல்லுது?
அதுவும் சுவாரஸ்யமான டாபிக் தான்.
அது வரைக்கும் இந்த குவாண்டம் சாத்தியக்கூறுகளை பற்றி சிந்திச்சிட்டு இருங்க. நன்றி.